வணக்கம். நம்முடைய கைரேகை ஜோதிட பயிற்சி வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்குற இருக்கிறது ஒரு கை விரல் நுனிகளில் காணப்படும் சங்கு போன்ற அமைப்பு, ரேகை அமைப்பு, சக்கரம் போன்ற ரேகை அமைப்பு. விரல் நுனியில் பார்த்திங்கன்னா தெரியும். அதாவது ஒரு 4 வயது முதல் ஒரு 18-20 வயது வரை உள்ளவர்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். விரல் நுனிகளில் ரொம்ப தெளிவாக ஒரு நுனி அங்குலாசத்தில் அந்த ரேகை அமைப்பு நல்லா தெரியுங்க. இப்போ அந்த ரேகை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து நுனி, விரல் நுனி பகுதி, இந்த பகுதி இல்லையா? இந்த விரல் நுனி பகுதியில் அப்படியே வந்து ஒரு கை ரேகை எடுப்பாங்க இல்லையா? கை ரேகை எடுப்பாங்க. நம்ம இந்த ஆதார் கார்டுக்கு இந்த மற்ற விஷயங்களுக்கு ரேகை வைக்க சொல்லுவாங்க. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் போகும்போது முக்கியமான ஒரு இடங்களில் இடது கை பெருவிரல் அப்படி ரேகை ஓட்டுவாங்க. அந்த ரேகையை சும்மா நீங்களே அந்த மாதிரி வச்சு லெட்டர் பேடில் இல்லை மை தடவி இப்படி வச்சு உருட்டி பார்த்தீங்கன்னா அந்த ரேகையில் தெரியும் நம்மளுடைய இந்த சங்கு சக்கர அமைப்பு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரை இருக்கும். கடின வேலைகள் செய்பவர்களுக்கு இது அலைஞ்சு போயிடும். அதனால் வந்து சின்ன வயசில் இதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கையில் மொத்தம் 10 விரல்கள் இல்லையா? இந்த 10 விரல்களில் எத்தனை விரலில் என்னென்ன இருந்தால் எப்படி அமைப்பு அப்படிங்கிறது. சரி, இந்த சங்கு சக்கர ரேகை அப்படிங்கிற சங்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சங்கு போன்று இப்படி வந்து இதை சுற்றி அப்படியே ஒரு ரேகை அப்படியே உருவாயிருக்கும். இது நல்லா தெரியும், இந்த மாதிரி தெரியும். இந்த மாதிரி சக்கர அமைப்பு அப்படின்னாக்க இப்படி இருக்கும். சங்கு அப்படின்னா இப்படி வந்திருக்கும். இது போல் இப்படி அமைப்புகள் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி உங்கள் கைகளில் பாருங்கள். சின்ன பிள்ளைங்க கைகளில் உங்களோட கை விரல்களில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி சங்கு, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறது சங்கு அமைப்பு அப்படிங்கிறப்போ அந்த சங்கு அமைப்புங்கிறது சங்கு போன்ற ஒரு அமைப்பில் அந்த ரேகை கிரியேட் ஆகிருக்கும். அப்படியே இப்படி இப்படி வந்திருக்கும்.
இப்படியே வந்திருக்கும். அப்படியே விரல்களில், இந்த விரல் நுனியில் இந்த அமைப்பு இந்த 10 விரலில் ஏதோ ஒரு விரல்லங்க, இந்த விரல் தான் இல்லை, ஒரு பர்டிகுலர் விரலில் இருந்தால் தான் அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு விரலில், அதாவது ரெண்டுமே வந்து கலந்து வந்திருக்கும். சங்கு அமைப்பும் இருக்கும், சக்கர அமைப்பும், ரெண்டு அமைப்புமே அந்த விரல் நுனிகளில் இருக்கும். அப்போ வந்து இப்போ வந்து சங்கு அமைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சங்கு அமைப்பு வந்து ஏதோ ஒரு விரலில் ஒரு நுனி பகுதியில் இருக்குது, ஏதோ ஒரு விரலில் மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், கொடுகள் இருக்கும், சக்கர அமைப்பு இருக்கும், அந்த மாதிரி வேறு அமைப்புகளில் இருக்குது. ஒரு விரலில் மட்டும் இந்த சங்கு அமைப்பு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். அவங்க எல்லாத்துலேயும் சகல சௌபாகியங்களையும் பெற்று நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். ரெண்டாவதாக 2 விரலில், இந்த 10 விரல்களுக்குள்ளார ஏதாவது ஒரு 2 விரலில் மட்டும் அந்த சக்கர அமைப்பு இருக்குது, இது சாரி சங்கு அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, ரேகை அது போல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு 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 நல்ல வாழ்க்கை முறை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா மற்ற ரேகை அமைப்புகளையும் நம்ம வச்சு பார்க்கணும் இல்லையா, இதை மட்டும் வச்சு சொல்ல முடியாது முழுசாக. பட் அது போல் இது வந்து அந்த ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. அதே மாதிரி 3 விரல்களில் சங்கு இருந்தாலும் சொல்லிக்கொள்கிற மாதிரி பலன்கள் கிடையாது. அதே போல் 4 விரல்களில் இருக்குன்னு வச்சுங்க, ஓரளவுக்கு சுமாரான பலன்கள், இந்த ரேகை பலன்களை சுமாராக எடுத்து கொடுக்கும். அடுத்தது இப்போ ஒரு 10 விரலில் 2 கையிலையும் உள்ள விரல்களில் பொதுவாக சொல்கிறேன் நான், அந்த 10 விரல்களில் ஏதாவது ஒரு 5 விரல்கள் இந்த சங்கு அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க, வாழ்க்கை வந்து ரொம்ப போராட்டமான வாழ்க்கையாக அமைஞ்சிடும். எதில் எடுத்தாலும் தோல்வி தான், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் இருக்காது. சங்கு கையில் இருந்தது, சங்கு அந்த விரல் நுனிகளில் அந்த அமைப்பு இருந்ததுன்னா. 5 விரல்களில் இந்த மாதிரி சங்கு போல் அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க, 10 விரல்களுக்குள்ளர 5 விரலில் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடங்களாகும், எதில் போனாலும் முன்னேற்றம் முட்டுக்கட்டை தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். சரிங்க, இப்போ 6 விரலில் இந்த சங்கு அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ராஜபோகமான வாழ்க்கை, நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை அமையும். 7 விரலில் இருக்குது. அப்போ அதோட பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, திறமசாலியாக இருப்பாங்க, அவங்க எது செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும், ரொம்ப பிளானிங்காக வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அதுபோல் 8 விரல்களில் அந்த சங்கு அமைப்பு இருக்குன்னா அரசாட்சி செய்யும் அமைப்பு அது. அரசாட்சி அப்படின்னா எல்லாம் ராஜாவாகிறதா அப்படி இல்லை, அரசியலில் பெரிய ஆட்களாக வருவாங்க. அது மாதிரி 9 விரல்களில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ராஜா வீட்டு புள்ள மாதிரி. ராஜா வீட்டுக்கு பிள்ளை எப்படி இருக்கும்? ஒரு இளவரசன் வாழ்க்கை, உல்லாசமான உற்சாகமான ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். வந்து அரசாட்சி செய்ய மாட்டான், பட் வந்து அந்த அளவுக்கு ஒரு ராஜா போலவே, ஒரு ஜமீன்தாரோட பிள்ளை ராஜாவோட பிள்ளை எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான சுகபோகமான வாழ்க்கை அமையும். 10 விரல்லையுமே சங்கு இருக்குன்னு வச்சுங்க, இருக்கும் டெஃபினட்டாக. எல்லா சில பேருக்கு இந்த மாதிரி ரேரான ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப், குவாலிட்டியான லைஃப். எப்படி வந்து எதுவுமே பயமே இல்லாத ஒரு வாழ்க்கை. இது போயிடுமோ அது போயிடுமோ அப்படிலாம் கிடையாது. ஸ்டாண்டர்டாக எல்லாமே இருக்கும். சொத்து பத்து, நிலம், பேங்க் பேலன்ஸு, நகை நட்டு, அந்த மாதிரி எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்கும். அவங்களுக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது. நிலையான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு பிஸ்னஸ், முன்னோர்கள் உண்டாக்கி வச்சுட்டு போன பிஸ்னஸ் இருக்கும். பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கிற நகைக்கடை, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். பெரிய பெரிய நிலம் ராசுதார்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயம், வேலி கணக்கில் விவசாயம், இந்த மாதிரியான நிரந்தரமான சுகபோக வாழ்க்கை. 10 விரல்கள்லையும் சங்கு இருந்தால், சங்கு அமைப்பு ரேகை இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிரந்தரமான சுகபோக வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை இருக்கும். உணவுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. அந்த மாதிரியான அதாவது அவங்களுடைய 7 ஜென்ரேஷனுக்கான பணம் பொருள் எல்லாமே முதல் ஜென்ரேஷனே சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சுகபோக வாழ்க்கை. 10 விரல், அதாவது முதல்ல ஒரு 5 விரல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் பலன்கள் வந்து சரியாக இல்லை. 5 விரலில் மட்டும் இருக்குது அப்படின்னா சரியாக இருக்காது. 5 விரல் வரைக்கும், 1 விரல், 2 விரல், 3 விரல், 4 விரல், 5 விரல் மட்டும் இருக்குது அப்படின்னா அது சரியாக இருக்காது. பட் 6 விரலுக்கு மேலே இந்த சங்கு அமைப்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப கிரேட்டான எக்ஸலண்ட்டான ஒரு லைஃப் அமையும் அப்படிங்கிறது டெஃபினட். அடுத்ததாக இதில் வந்து இந்த சங்கு அமைப்பு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ அடுத்தது சக்கர அமைப்பு. சக்கரம் அப்படின்னா எப்படி இருக்கும்? எப்படி எப்படி இருக்கும்? சுற்றி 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 போகும் ரேகை அமைப்பு. அந்த மாதிரி சக்கர அமைப்பு எத்தனை விரல்களில் இருந்தால் எப்படி என்னங்கிறத இப்போ பார்ப்போம். போன்ற ரேகை அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? விரல் நுனியில் எப்படி ஸ்ப்ரிங் போல் சுற்றி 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 இருக்கும். இதில் இப்படி இந்த இடத்துல மற்ற ரேகை அமைப்புகள்லாம் இப்படி இருக்கும். பட் வந்து இந்த இடத்துல வந்து சென்டரில் விரல் நுனியில் இந்த மாதிரி சக்கரம் போல் இப்படி சுற்றி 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 ரேகை தெரியும். இது ஒரு விரலில் மட்டும் இருக்குன்னு வச்சுங்க. 10 விரல், கைகளில் உள்ள 10 விரல்களுக்குள் ஒரே ஒரு விரலில் மட்டும் இருக்குது. மற்றபடி மற்ற மாதிரி இருக்குது, வேறு மாதிரியெல்லாம் இருக்குது ரேகை. ஒரு விரலில் மட்டும் சங்கு சக்கரம் போன்ற ரேகை அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க, அவங்க நிலச்சுவான்தாராக இருப்பார்கள். அதாவது லேண்ட்லார்டு, எக்கச்சக்கமான நிலம் இருக்கும் அவங்கக்கிட்ட, நிலையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும் ஒரு விரலில் மட்டும் இருந்ததுன்னா. சரி, இப்போ 2 விரலில் இருக்குது அப்படின்னாக்க, ஒரு 2 விரல்களில் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படும் ஒரு நிலையில் இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவங்க, சுற்றத்தார்கள் எல்லாருமே அவங்கள தலை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக, மாமனிதராக இருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு 4-5 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க அப்படின்னா, அந்த மூத்த அண்ணியை எல்லாரும் தலை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ரொம்ப அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணவங்களா இருப்பாங்க. ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக, மிகவும் அன்பானவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையில் ஒரு குடும்ப நபர் இருக்கும்போது அவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு முதல் மரியாதை கிடைக்கும். அம்மா நீங்கள் செய்யுங்க, அம்மா நீங்கள் வந்து எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு உயர் பதவி வகிக்கக்கூடியவராக கூட இருப்பார். இதை நீங்கள் பார்க்கலாம், நல்லா கண் கூட பார்க்கலாம். 2 விரல்களில் சக்கர அமைப்பு இருந்தால் இப்படிப்பட்ட நபர்களாக இருப்பார்கள். அதோடு கூட மற்ற ரேகை அமைப்புகளும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில், சரிங்களா? இப்போ 3 விரல்களில் இந்த சக்கர அமைப்பு ஒருவருடைய கைகளில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க எதை தொட்டாலும் சக்ஸஸ். அப்படி அவங்க நினச்சே பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்க போராடி கிடைக்கிற ஒரு வெற்றியை இவங்க வந்து ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க எதை தொட்டாலும் காரிய ஜெயந்தான். அவங்களுக்கு லைஃப்பில் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காதுங்க. இதே வந்து ஒரு 4 விரல்களில் வந்து இந்த கையில் ஒரு 3, இந்த கையில் ஒரு 1, இல்லை இந்த கையில் 1, அந்த மாதிரி 4 விரல்களில் சக்கர அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. அதை பற்றி மோசமான பலன்கள் இருக்கும். அதை பற்றி சொல்ல வேணாம். நல்ல அமைப்பு கிடையாது. 4 விரலில் சக்கரம் இருக்குது அப்படின்னாக்க அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ஒரு 5 விரல்களில் இந்த கையில் ஒரு 3 விரல், இந்த கையில் ஒரு 2 விரல், அந்த மாதிரி ஒரு 5 விரல்களில் சக்கர அமைப்பு ரேகை அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நிலையான ஆனந்தமான வாழ்க்கை இருக்கும். எப்பயுமே அப்படி கிராஜுவலாக போயிட்டே இருக்கும் அவங்களோட லைஃப், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அப்படி ரொம்ப ஸ்மூத்தாக அவங்க லைஃப் போயிட்டே இருக்கும். 6 விரல்களில் இந்த அமைப்பு சக்கர அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 கைகளையும் 10 விரல்கள், 10 விரலுக்கு 6 விரலில் அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா போதும் என்ற மனதோடு ஒரு சீரான வாழ்க்கை இருக்கும். ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க எதுக்குமே. அதாவது அப்போ வந்து என்ன அர்த்தம், போதும் என்ற மனம்னா போதுமான அளவுக்கு அவங்கக்கிட்ட ஒரு நிறைவான செல்வ வளமை இருக்கும். அதோடு சேர்த்து அவங்க ஆளாக பறக்க மாட்டாங்க. அடுத்தது அடுத்தது அதுலேருந்து இதில் பிடிங்க அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் பிடிங்கி போட்டுக்கிறது, அடுத்தவங்களை எந்த இதுவும் இல்லாமல் போதும், இறைவன் நமக்கு நிறைவான செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நாம் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறோம் என்ற போதும் என்ற மனதோடு ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்வார்கள். இன்னைக்கு யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, என்னங்க எல்லாரும் ஏதோ இருக்கும் அப்படிம்பாங்க. நான் அதை ஒன்று சொல்லுவேன், யாராவது அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா திருப்தியா ரொம்ப நல்லா இருக்கேங்க அப்படின்னு ஒரு 10 வாட்டி 10 பேர்கிட்ட சொல்லி பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன குறைகள் எல்லாம் சரியா போய் ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் சரியாகி ஒரு நிறைவான வாழ்க்கை நிச்சயமாவே நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளை கொண்டுட்டு போகும். அதே மாதிரி தான் இந்த 6 விரல்களில் இந்த சக்கர அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பார்கள். அவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் அவங்க. சரி, ஒரு 7 விரல்களில் அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, கற்பு நெறியோடு வாழ்வார்கள், நேர்மையோடு இருப்பாங்க, ஒழுக்கத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு தவறான நோக்கமும் அவங்க மனசில் இருக்கவே இருக்காது எல்லா விஷயத்துலையுமே, ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி. இன்னைக்கு வந்து ஒரு சமுதாயம் வந்து எல்லா விஷயத்துலையும் பொல்யூஷன் ஆன மாதிரி ஒழுக்கத்திலும் எதுவுமே சொல்லிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை. அதுபோல் இல்லாமல் லட்சத்தில் ஒருத்தரா ஆயிரத்தில் ஒருத்தரா அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஒழுக்க நெறி தவறாத நேர்மையாளராக இருப்பார். சரிங்க, இப்போ ஒரு 8 விரல்களில் சக்கர அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல அமைப்பு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா உடல் பலகீனம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள். ஏதாவது ஒரு வியாதி நோக்கு நோக்குன்னு அவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு சிக்னஸாகவே இருக்கும் அவங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் மாத்திரை மருந்து இப்படி தான் இருப்பாங்க. ஒரு தெளிவான உடல்நிலை இருக்காது. அதனால் அந்த 8 விரலில் சக்கர அமைப்பு இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உடல்நிலை இருக்காதுங்க. சரி, இப்போ ஒரு 9 விரலில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. 9 விரல்களில் அந்த சக்கர அமைப்பு, சக்கர ரேகை அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கும். அதுபோல் வாய்ப்புகளும் இருக்கும். அந்த லெவலில் இருப்பாங்க லைஃப்பில். அரசாட்சி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கலாம், ஒரு உயர் பதவிகளில் இருக்கலாம், அடுத்தவர்களை அடக்கி ஆளக்கூடிய பதவிகளாக 10 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய, அது மாதிரி என்னவா இருந்தாலும் அவங்க வந்து லீடராக இருப்பாங்க. அந்த விஷயத்தில் டாப்பில் இருப்பாங்க. சரி, 10 விரல்களில் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. அந்த 10 விரல்களில் இருக்கும்போது அவங்க ஒரு நல்ல சிந்தனைவாதியாக இருப்பார்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அவங்க வந்து எப்பயுமே அடுத்தவங்கள்ட்ட ஒரு உதவின்னு போய் கேட்கவே மாட்டாங்க. 10 விரல்லையும் சக்கர அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்க?
நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறவங்களா இருப்பாங்க. அதே சமயம் அடுத்தவங்க கிட்டேருந்து ஒரு ஏன்னா தன்னம்பிக்கை இல்லைன்னா தானே, அதனால் முடியாதுன்னு நினச்சா தானே அடுத்தவங்களோட உதவியை தேடணும் நம்ம. அப்படி இல்லாமல் அவங்க எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவர்களாக தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் விரல் நுனிகளில், அங்குலாஸ்தியின் நுனிகளில் வந்து இந்த அந்த ரேகை அமைப்பு சங்கு போலவோ சக்கரம் போலவோ அமைந்து இருந்தால் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இது வந்து 100% அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கைகளில் உள்ள மற்ற ரேகைகளின் நல்ல பலாபலன்களை பொறுத்தே இந்த அமைப்புகளின் பலன்களும் அமையும். அதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக பார்த்து தான் நம்ம சொல்லணும். இப்போ இது நம்ம சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே ஒரு பேசிக் வகுப்புங்க. அடிப்படையான சில விஷயங்களை, ஒரு அடிப்படையான சில முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்த வகுப்பில் ஒரு சில ரேரான அமைப்புகள், அதே சமயம் கொஞ்சம் நெகட்டிவான ரேகை அமைப்புகள். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் என்ன, எல்லாமே பாசிட்டிவாக தான் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. அந்த மாதிரி நெகட்டிவான ரேகை அமைப்புகள் ஒரு 4 ரேகை அமைப்புகள் சொல்லி இந்த கைரேகை பயிற்சி வகுப்பை நான் நிறைவு செய்யலான் இருக்கேன். நம்முடைய அடுத்த பதிவு வந்து 25வது பதிவு கைரேகை ஜோதிட பயிற்சி வகுப்பில். இதில் நம்ம 25வது வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்? சில நெகட்டிவான பலன்களை தரும் ரேகை அமைப்புகள், ரேரான அமைப்பு. அதாவது ஒரு மனிதர் ஒரு தவறான மனிதராக இருப்பார், அல்லது ஒரு அவருடைய அந்த ரேகை அமைப்பு வந்து அவருக்கு வந்து ஒரு கெடுதியான பலன்களை தரக்கூடிய ரேகை அமைப்பாக இருக்கும். அந்த மாதிரியான கெடுபலன்களை குறிப்பிடக்கூடிய சில ரேகை அமைப்புகளை நாளை வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.